ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல். இன்றைக்கி என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. அபி கொடுத்த லெட்டரை தூக்கி கசக்கி போட்டுறாங்க. அபி போனதுக்கப்புறம் ஆகாஷ் என்ன எழுதியிருப்பாரு அப்படின்னு வேகமாக எடுத்து படிக்க போகிறாங்க. எம்டி பேப்பராக இருக்குது. உடனே அபி அங்கேருந்து வந்து, இந்த ஆகாஷுக்கு அறிவே இல்லை, ஏன் இப்படி எம்டியாக கொடுத்துருக்காரு அப்படின்னு சொன்ன உடனே அனு முகம் அப்படியே வெக்கத்துலையும் பயத்துலையும் அப்படியே முடி முழிக்கிறாங்க திரு திருன்னு. அதுக்கப்புறம் ஏக்கா இப்படிலாம் பண்ணுற அப்படின்ட்டு, இந்தாக்கா குட்டி பாஸ் எழுதுன ஒரிஜினல் லெட்ரு, இதில் இருக்கிறத படித்து பார்த்துக்கோ அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் அப்படியே வெக்கத்தோடு வாங்கி படிக்கிறாங்க. அவங்களுக்கு வியாழக்கிழமை பிறந்தநாள் வருது, நீ உன் முகத்தில் தான் நான் முழிக்கணும் அப்படி இப்படின்னு காதல் ரசங்களை சொட்ட சொட்ட எழுதியிருக்காங்க ஆகாஷ். அடுத்து பார்த்தீங்கன்னா கடையில் நின்றுட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்னு தவிச்சிட்டு இருக்காங்க. இங்கே அபி அணுவும் நோட்டீஸ் எல்லாத்துட்டையும் கொடுக்குறாங்க. நல்ல தள்ளுபடியில் பாதி மேலே பாதி தள்ளுபடி, அப்படி இருபத்தஞ்சி பர்சன்ட் தள்ளுபடி அப்படி இப்படின்னு சொல்லி எல்லா போஸ்ட்டு கொடுக்குறாங்க. சரி நீங்கள் த ஜவுளி வாங்குறவங்களுக்கு அப்படி இப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்களா? ஆனால் அங்கே கடையில் நின்று தவிச்சிக்கிட்டு இருக்காங்க. எப்படிங்க ஒரு பொங்கலோ ஒரு தீபாவளியோ ஒரு பண்டிகைன்னா ஆளுங்க வந்து வாங்குவாங்க, இப்போ எப்படிங்க வருவாங்க அப்படின்னு சொல்லி புலம்பிகிட்டு இருக்காங்க. சொல்லி புலம்பிக்கிட்டு இருக்கையிலே அந்த பணம் கொடுத்தா வந்து முட்டாள் இருக்கார் பாருங்க, அவர் காமெடி வில்லன், அவர் வேகமாக வர்றாங்க. என்னப்பா கடையை விட்டு வெளில போகிறீங்களா அப்படின்னு சொல்லி ஒரு லிஸ்ட்டை கொடுக்குறாரு. இந்தா கடை அஞ்சு லட்சத்தி முப்பதாயிரம் அப்படி இப்படிங்கிறாங்க. அப்படியே தவிச்சு போய் நிற்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சாறு பேர் வர்றாங்க உள்ளுக்குள்ளே. கடைக்கு உள்ளார வந்துட்டு என்ன வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. நாங்கள் கடை திறக்கிறோம், அதனால நிறையா ஜவுளிங்கெல்லாம் வேணும் அப்படிங்கிறாங்க. ஆஃபருங்க வந்து நாங்கள் வந்தாங்க அப்படிங்கிறாங்க. சரிங்க வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பரபரப்பாக பத்து விரலும் வேலை பார்க்குதுங்க அவங்க குடும்பமே. வேகமாக இந்தாங்க இந்தாங்கன்னு சொல்லி எல்லாம் வாங்கிடுறாங்க, நிறையா வாங்கிடுறாங்க. கரெக்டாக அவங்க எவ்வளோ கடை இருக்கோ அந்த அளவுக்கு வாங்கிடுறாங்க. எவ்வளோங்க பில்லுன்னு கேட்குறாங்க. இவ்வளோ பணம்னு சொல்கிறாங்க. சரிங்க அப்படின்னு சொல்லி ஒரே அமௌண்ட்டாக கொடுக்குறாங்க பணத்தை. அதுக்கப்புறமா நாங்கள் சாயந்தரம் வந்து வேன் அனுப்பி நாங்கள் எடுத்துக்கிறோம் துணிமணிங்களை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நன்றிங்க அப்படின்னு அவங்க வந்தவங்க கிளம்பிடுறாங்க. வேலை முடிஞ்சிருச்சுன்னு. இங்கே அவன் அப்படியே முழிச்சிட்டு இருக்கான். அதை விட ஒரு கூத்து, அவங்க ஜவுளி வாங்க வந்தாங்களே, ஏங்க ஏத்தாப்புல தான் என் கடை இருக்குது, வாங்க அங்கே ஐம்பது பர்சன்ட் தள்ளுபடி தர்றேன் அப்படிங்கிறாங்க. போயா அப்படின்னு தள்ளிக்கிட்டு போகிறாங்க. அவர் அப்படியே டம்மி பீஸாக நிற்கிறாங்க. அதாங்க காமெடி வில்லன்னு சொல்லலாம், அந்தளவுக்கு பாண்டியன் நிற்கிறாரு. அதுக்கப்புறமா இந்தா பாண்டியா உன்னோட பணம் வாங்கிக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லா பணத்தையும் அப்படியே வாங்கிக்கிட்டு அப்படியே டே என்னடா அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க. இனிமேல் நீ என்னை ஒன்றும் பண்ண முடியாது, கடையை காலி பண்ணு அப்படிங்கிறாங்க. அவங்க கொடுத்த ரசீதை அப்படியே அணு வாங்கி கிழிச்சு அவர் முகத்தில் விட்டு எறிஞ்சிடுறாங்க. அப்படியே ராகவ் அப்படியே எட்ட நின்று பார்க்குறாங்க. அந்த ஆளுங்க பூரா வந்தவங்க நாங்கள் வாங்கிட்டோம் சார் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. அவங்களும் அப்படியே கையை கொடுத்துட்டு அப்படியே கையை காமிக்கிறாங்க. ராகவும் அங்கேருந்து போயிடுறாங்க. அப்படியே அபி சந்தோஷப்படுறாங்க. கடவுளே முருகா எங்களை காப்பாற்றிட்ட அப்படிங்கிறாங்க. ஆனால் அடுக்கி வச்ச துணியெல்லாம் அப்படியே தான் இருக்குது, ஆனால் முக்கால்வாசி நாங்கள் விற்றுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அபி வந்து அணுவும் லட்டு கொண்டுக்கிட்டு அங்கே போகிறாங்க அந்த பாட்டி வீட்டுக்கு. அங்கே ஆகாஷ் ராகவும் உட்காந்துருக்காங்க, பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னப்பா பண்ணுறது, பாவம் அவன் நல்லவன் அப்படின்ட்டு இருக்காங்க சிவராமனை பற்றி, அபி அப்பாவை பற்றி. அபி வந்து வேகமாக லட்டு கொடுக்குறாங்க. என்னடி ஆச்சு உங்களுக்கு தெரியுமா, யாரோட தயமும் இல்லாமல் அந்த முருகா எங்களுக்கு அந்த கடவுளே எனக்கு வழி விட்டுட்டாங்க. நிறைய பேர் வந்து எங்கள் துணிமணியெல்லாம் வாங்கிட்டு போயிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா கடனையும் அடைச்சிட்டோம், இந்தாங்க லட்டு எடுத்துக்கோங்க அப்படின்னு கொடுக்குறாங்க. அப்படியே ராகவ் சிரிச்சுக்கிறாங்க, சம் நம்மட்டு சிரிப்பு. ஏ அப்படியே குட்டி பாஸ் இந்தாங்க எடுத்துக்கோங்க அப்படின்னு லட்டை கொடுக்குறாங்க.
ஆனால் ராகவ்கிட்ட கொண்டு போய் இல்லை மட்டும் டக்குன்னு கொடுக்குற மாதிரி கொடுக்க போயிட்டு படக்குன்னு கீழே வச்சிடுறாங்க. யாருக்கு வேணுமோ எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வாக்கா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. பாட்டி இருந்துட்டு திமிரை பார்த்தியா இவளுக்கு, அந்த தம்பிகிட்ட போயில கொடுக்க மாட்டேங்கிறாளே அப்படின்னு சொல்லி அவளை சும்மாவா கேட்கணும், நான் மூணு நாளைக்கு அவளை பிடிக்க முடியாது அப்படின்னுக்கிறாங்க. ராகவ் நினைக்கிறாங்க இவளுக்கு போய் உதவி பண்ணேன் பாரு அப்படிங்கிற மாதிரி. ஆகாஷ்ன்ட்டு சரி டேய் டேய் விடுறா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் பாதி லட்டை எடுத்து ராகவ்கிட்ட கொடுக்குறாங்க. ராகவ் அப்படியே முறைச்சி பார்க்குறாரு. சரி சரி விடு அப்படிங்கிற மாதிரி. ஆகாஷ் பண்ணுற லொல்லுக்கெல்லாம் செம்ம சீன் சொல்லலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா நல்லவர் நாயனார் இங்கே வராங்க. யாருங்க? முரளி. பணத்தை எடுத்துகிட்டு சூட்கேஸில் பேக்கில் வச்சுட்டு வராங்க. வந்தகையோட வாங்க வாங்க, இந்த அத்தைக்காரவங்க இருக்காங்களே வர வைக்கிறாங்க. ஏன்னா மருமை என்னாச்சு வீட்டுக்கு வர போகிறோன்ட்டு. வேகமாக வாங்க வாங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் பார்க்குறாங்க. வாங்க வாங்க அப்படின்ட்டு வாங்க முரளி சார் அப்படிங்கிறாங்க. மன்னிச்சுக்கோங்க கோச்சிக்காதீங்க, நான் வர கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு அப்படி இப்படிங்கிறாங்க. அப்படின்ட்டு வேணாம் பரவாயில்ல அப்படிங்கிறாங்களா. அதுக்கப்புறம் அந்த கடை வந்து அடைக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுன்னு காசு எடுத்து கொடுக்க போகிறாங்க. அபி அப்பா இருந்துட்டு சொல்கிறாரு, இல்லை தம்பி வேணாம் தம்பி, நாங்கள் அந்த கடன்லாம் அடைச்சிட்டோம் அப்படிங்கிறாங்க. உடனே அதிர்ச்சியாக பார்க்குறாங்க. என்னாச்சு கடனை அடைச்சிட்டிங்களா அப்படிங்கிறாங்க. அதோட இன்னைக்கு முடியுது. அடுத்து பார்த்தீங்கன்னா நாளைன்னு போடுறாங்க. அந்த ஊர் திருவிழாவில் போட்டி நடக்குது, குத்து சண்டை நடக்குது, அந்த வந்து மல்லு ம மல்லு வெட்டி மந்து நடந்துட்டு இருக்குது. அங்கே ராகவ அபி தூண்டுறாங்க, இங்கே பாருங்க எங்கள் அக்காவை உங்கள் த உங்கள் தம்பியோட பேச வைக்கணும்னா இந்த சண்டையில் நீங்கள் இறங்கி ஃபைட் பண்ணுறீங்க அப்படிங்கிறாங்க. எல்லாம் என் நேரண்டி அப்படிங்கிற மாதிரி இறங்குறாங்க. ஆனால் அங்கே இருக்காரு பாண்டியன், இவனை சும்மா விடக்கூடாதுடா, இவன் என்னென்ன பண்ணான் தெரியுமா, இவன் என் பேரை அசிங்கப்படுத்திட்டான், இவனை அடித்து நொறுக்குங்கடான்னு சொல்லிடுறாங்க. ராகவ் சும்மாவே பந்தாடுவாங்க, கேட்கவா வேணும், அட்டி நொறுக்கிடுறாங்க எல்லாத்தையும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.